சிவபெருமானுக்கு அஷ்ட விரதங்கள் அப்படின்னு சொல்லப்படும் எட்டு வகையான விரதங்களில் பிரதோஷ விரதமும் ஒன்று அப்படிங்கிறது தான் உண்மை. அதுவும் திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த சோமவார பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த தி பிரதோஷமாக சொல்லப்பட்டிருக்கு. திரியோதசி திதியிலேயே பிரதோஷ வழிபாட்டினை நம்ம மேற்கொள்கிறோம் அப்படின்னும் அந்த அற்புதமான சோமவார பிரதோஷத்தன்று சிவபெருமான் கோவிலுக்கு இந்த ஒரு ஐந்து பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு மாதத்திற்கு இரண்டு பிரதோஷங்கள் வரும். சில சமயங்கள்ல அரிதா பார்த்தோன்னா ஒரு மாதத்துல மூன்று பிரதோஷங்களும் வரும். இது தவிர தினமுமே மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்திற்கு நித்திய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்திலும் சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் எல்லாரும் தெய்வங்களும் சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்ளும் அற்புதமான வேலை இந்த பிரதோஷ வேலை அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதிலும் குறிப்பாக திங்கட்கிழமையில் வரக்கூடிய முக்கியமான விரதங்களில் இந்த திங்கட்கிழமை சோமவார பிரதோஷமும் ஒன்று. சனி மற்றும் திங்கட்கிழமையில வரும் பிரதோஷம் ரொம்பவே சிறப்புடையதாக சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷத்தில் சோமவாரம் சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த நாள் நாள் அப்படின்னும் திங்கட்கிழமையை தான் சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோமா அப்படின்னா பார்வதி தேவியோடு கூடிய சிவபெருமான் அப்படின்னும், அது மட்டும் அல்ல சந்திரன் அப்படின்னும் பொருள்படுது. சாபத்தால் தனது கலைகள் ஒவ்வொன்றாக இழந்து வாடிய சந்திரன் சிவபெருமானின் அருளால் சாபம் நீங்க பெற்றதோடு சிவபெருமானின் தலையிலும் இடம் பிடித்தார் அப்படிங்கிறதும் சிறப்பு. அந்த திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த சோமவார பிரதோஷத்தன்று சிவபெருமான் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை, அதுவும் ஐந்து பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் மிக சிறப்பான பலனை நம்ம நூறு சதவீதம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை.